எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் 2ஆம் நாள். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம், 15/1/2025 ஜனவரி மாதம். இன்னைக்கு நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி துதியை திதி, யோகம் பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 4:34 வரை தைதுலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் 11:53 வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று 12 மணி வரை மூலம், பின்பு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய திருநாள் மாட்டு பொங்கல், திருவள்ளுவர் தினம். இந்த மாட்டு பொங்கல் நேற்று விவசாய காய்கறிகள் உற்பத்தி பண்றவங்களுக்கு, இது போல விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்கின்ற விஷயமா நம்ம எதிர்பார்த்தோம், அதை சொன்னோம். இப்ப மாட்டு பொங்கலுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, விவசாயத்திற்கு அடுத்தபடியா உதவியா வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம அதற்கு உதவி செய்யக்கூடிய உழவனின் நண்பன் காளை மாடு ரிஷபம். அந்த ரிஷபங்களுக்கு செய்கின்ற ஒரு பூஜை, அது காமதேனுன்னு நம்ம சொல்லிக்கலாம், பசுக்கும் செய்யறாங்க. நான் குறிப்பா அந்த உழைக்கின்ற வர்க்கம், அந்த வர்க்கத்துக்கு உழவருக்கு அடுத்தபடியா உழைக்கிறது அந்த வர்க்கம் தானே, அந்த வர்க்கத்திற்கு செய்யக்கூடிய ஒரு பூசை. அதாவது இப்போ டிராக்டருக்கு பலூன் கட்டி பொட்டு வச்சு ஓட்டுறது ஒரு கால பரிணாம வளர்ச்சி நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த உழவரையும் உழவுக்கு உறுதுணையா இருந்த அந்த பசுக்களையும் காளைகளையும் வணங்குகின்ற ஒரு பண்டிகை தான் இந்த மாட்டுப் பொங்கல். நான் கிராமத்துல இருக்கும்போது இந்த பண்டிகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். பொங்கல் வந்தோடனே மாட்டு பொங்கல் தான் எப்பன்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா அந்த காலையில எந்திரிச்ச வழி கூட்டிட்டு போய் நல்லா மாட்டை குழி கழுவி குளிப்பாட்டி கொம்புக்கெல்லாம் பல வர்ண நிறங்கள் அடிச்சு, இல்லை அவங்கவுங்க எந்தெந்த பிரிவினையில இருக்காங்களோ அந்தந்த கலர்லாம் அந்த மாட்டுக்கும் சேர்த்துடுச்சு. ஏன்னா அவரும் அந்த வீட்டுல ஒருத்தர் ஆயிடுறாரு இல்லையா, இவங்க கட்டுற கரை வேட்டியை மாட்டுக்கு அடிப்பாங்க, அந்த டிசைன் அவர் உருவாக்கி வைப்பாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது காலையிலிருந்து சாயங்காலம் வரலாம் அவங்க ரெடி பண்றதே அவங்களுக்கு சரியா இருக்கும். புது கயிறு அது இதுன்னு கட்டி அந்த ஒரு 6 மணிக்கு மேல ஊருக்கு பொதுவான இடத்துல மாரியம்மன் கோயில்ல அனைத்து மாடுகளையும் ஒரு சேர் நிக்க வச்சு சாமிக்கு பூஜை போட்டு அந்த ஊரெல்லாம் சுத்தி வந்து போயிட்டு வர்றது வந்து ரொம்ப கிராண்டா இருக்கும். அந்த பலூன்லாம் கட்டி தொங்க பார்க்கவே ஒரு அற்புதமா இருக்கும். இன்னைக்கெல்லாம் எப்படி சொல்றது, எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறோம், அதையெல்லாம் மறந்து விட்டு இருக்கிறோம். இந்த மாட்டு பொங்கலுக்கு அவரவர்களின் சொந்த கிராமத்து, எல்லோரும் கிராமத்துல தான் வந்திருப்போம். யாருமே நகரத்து வாழ்க்கையிலே தான் இருந்துன்னு சொல்ல முடியாது. இல்லாதவங்க பாவப்பட்டவங்க தான், அது விட்டுருவோம். இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க தங்களோட கிராமத்துக்கு சென்று இந்த மாட்டு பொங்கல் திருநாளை அங்கு கொண்டாடி, அல்லது உங்களால் முடிந்த பசுக்களுக்கு இல்லை அங்க இருக்கிற மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை வாங்கி கொடுத்து மகிழ்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நாள். இது செய்யுங்க, அன்னைக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஒரு சந்தோஷத்தை விலை கொடுத்தவே வாங்க முடியாத சந்தோஷத்தை அங்க போய் அனுபவிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மாட்டு வண்டியில ஏறி பயணம் பண்றதுக்கு சண்டை வரும், பெரிய சக்கரமா இருக்கும். அதெல்லாம் செய்யும் போதே பார்க்கறதுக்கு அதிசயமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புலாம் இப்ப இல்லை. இருந்தாலும் இந்த மாட்டு பொங்கலுக்கு அனைவருமே சென்று பார்க்கணும். இல்லை வீட்டிலேயே இருக்கிறீங்கன்னா உங்களால முடிஞ்சதை அந்த ஜீவன்களுக்கு நீங்க உணவாக கொடுக்கலாம், அல்லது வேறு வகையில் ஏதேனும் உதவிகள் செய்யலாம். ஏன் ஒரு மூட்டை தவிடு கூட எடுத்து கொடுக்கலாம், அதுவே ஒரு உதவிதான். புரியுதுங்களா? இதை தான் செய்யணும்னு அறுதிட்டுலாம் கிடையாது. தானத்திற்கு அளவே இல்லை. எதை முடியுமோ அதை சென்று செய்து கொடுக்கும் பொழுது அந்த உழவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்களோ இல்லையோ, அந்த ஜீவராசிகள் மகிழ்ச்சி அடையும், நம் குலம் வாழும். அடுத்து திருவள்ளுவர் தினம்.
உலக பொதுமறை நூலாம் திருக்குறளை தந்த திருவள்ளுவரின் நன்னாளில் திருவள்ளுவரை போற்றுவோம். அவரை மனசார நெஞ்சார நினைத்து இந்த நாளை அவர் நினைச்சுக்குவோம். அதுவே பெரிய விஷயம்தான். திருவள்ளுவர் தினத்துல அவரை மதித்து போற்றுவோம். ஏன்னா அவர் வழியில் நடக்க முடியல, இருந்தாலும் அவர் கொடுத்துட்டு போன விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏத்துக்குவோம். ஓகேங்களா? நன்றி. அடுத்தது ராசி பலன் பார்ப்போமா? இன்றைய ராசி பலன்கள். அதாவது எதை செய்தாலும் எதை சொன்னாலும் திட்டவட்டமாக அடித்து ஆணித்தரமாக கூறும் வல்லமை கொண்ட மேஷராசி அன்பர்களே, கடமை தவறாது இருக்கிறது முக்கியம் இல்லை, கடமையை சரியா செய்யறது தான் முக்கியம். செலவு வருதேன்னு செலவு செய்யாம விட்டுட்டா கடமை தவறிடுவீங்க இல்லையா? புரியுதுங்களா? இன்னைக்கு செலவு உண்டு, புரியுதுங்களா? சாந்தத்தோடு இருக்கணும். சாந்தமா இருந்தா போதும். ராசி அதிபதி சந்திரனோட சேர்க்கை உச்ச வீட்டிலேயே இருக்கு. அப்படின்னும் போது உங்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும் இன்றைய தினம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தா இந்த நாள் சிறப்பான முறையில் அமையும். ரிஷப ராசி என்பர்களே, அதாவது இன்னைக்கு மூன்றாம் இடத்து சந்திரன் செவ்வாயோட சேர்க்கை பிளஸ் ஐந்தாம் இடத்துல இருக்க கேது, உங்களுக்கு எட்டுல இருக்கிற புதன், ரெண்டு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கு. அப்படின்னும் போது சில விஷயங்களால கெடுதல் நடந்திருந்தாலும் இன்றைய நாளுக்கு அனுகூலங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. புரியுதுங்களா? ரிஷபம்னாவே காலதான். இன்னைக்கு பண்டிகையும் உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இல்லை மீன் அந்த ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிந்து அந்த ஜீவராசிகளுக்கு உணவுகள் செய்து தரும் பொழுது மகிழ்ச்சி அடையும், நீங்களும் மகிழ்ச்சி அடையலாம். அனுகூலமான ஒரு நல்ல நாள் உங்களுக்கு இன்று. மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டில் இருக்கின்ற சந்திரன், நான்கில் இருக்கின்ற கேது, ஏழில் இருக்கின்ற புதன், எட்டில் இருக்கின்ற சூரியன். எப்படி சொல்றதுன்னா அப்படி தொடர் கிரகங்கள் தொடர்ந்து உங்களை சுத்தி இருக்கு. ஒரு கட்டம் விட்டா ஒரு கட்டத்தில் கிரகம் இருந்தே தீருது. அப்படின்னும் போது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒரு இன்பங்கள் தேடி வந்து நீங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கிறீங்க. நல்ல நாள் இன்னைக்கு. கடகராசி என்பர்களே, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை பிளஸ் ஒரு கவலை. ஏன் கவலை அப்படின்னா, மறைந்த முன்னோர்கள் ஞாபகம் வரலாம். அல்லது வீட்டிலிருந்து இப்போது இல்லாத நபர்களை பற்றிய பெருமளவு ஒரு கவலை உங்களுக்கு இன்னைக்கு வந்துடும். ஏன் கவலை வருதுன்னா இதெல்லாம் நினைக்கும் போது கவலை வந்துடுது. ஏன்னா ஒரு கடனை நினைத்து கலங்கலாம், அல்லது தொழில் ஸ்தானம் சரியாக இல்லை, தந்தையை நினைத்து கலங்கலாம். இந்த கலக்கம் கவலை இந்த மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். குறிப்பிட்டு சொல்லும்படியாக இருந்தால் வெளிநாட்டில் இருக்கின்ற உறவினர்கள் பற்றி கூட அந்த கனவுகள் வரும். அந்த கனவுகளை விட நினைவுகள் வந்து உங்களை துரத்தி கொள்ளும். புரியுதுங்களா? அந்த கவலையை விட்டுருங்க, அவங்களாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்க பூஜை எல்லாம் பண்ணுங்க, சரியா போயிடும். சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் எவ்வளவுதான் நல்லது நன்மை நன்று நன்றுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் தீமைகள் கிடைக்கும் போது அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழியை தான் பார்க்கணும். அதுக்கான முயற்சியை நீங்க இறங்குவீங்க. இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு எண்ணம், ஒரு மாற்றம் இந்த ஆண்டு இந்த பொங்கல் திருநாளிலிருந்து தையிலிருந்து, நீங்க தை எப்போ பிறக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, தை பிறந்துருச்சு. உங்களோட முயற்சிகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விதமான ஒரு நாள் இன்னைக்கு. செய்யுங்க. சிந்தனை செய்யறதை விட்டுட்டு செயலில் இறங்குங்கள், வெற்றி உங்களுக்கு. கன்னிராசி என்பர்களே, ராசியில் இருக்கின்ற கேது ராசியாதிபதி 4இல், விரையாதிபதி 5இல். அதாவது நன்மையும் தீமையும் கலந்து பலன் தரக்கூடிய ஒரு நாள். நன்மையும் தீமையும் கலந்துன்னா வீட்டுக்கு செலவு பண்ணணும், மனைவிக்கு செலவு பண்ணணும், எங்கேயாவது வெளியில போயிட்டு வரணும், வீண் செலவுகள் பண்ணணும். அந்த செலவுகளால உங்களுக்கு ஒரு பாராட்டு வரும். சார் செலவு பண்ணணும், அதுல பாராட்டு வரணும்னா அந்த பாராட்டே தேவையில்லைன்னு சொல்லிடுவீங்க. அதெல்லாம் சொல்றது இல்லை. எல்லா விதமான தன்மையும் தாங்கி வளர்கின்ற ஒரே ராசி கன்னிராசி மட்டும்தான். 2 ஆண்டுகளாகவே அனைவராலும் நன்றாக இருக்கிறது நன்றாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டு வந்த ஒரு ராசி கன்னிராசி. ஆனா ஆக்சுவலா நல்லா இல்லாம இருந்தீங்க, இப்ப நல்லா இருக்கிறீங்களே, ஒரு மாச காலமா நல்லா தானே இருக்கிறீங்க. சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்சிருக்க, இதை பிடிச்சிட்டு வாங்க போதும். இழந்ததை எண்ணி வருத்தப்படக்கூடவே கூடாது. அது பாட்டே இருக்கு, இழந்ததை எண்ணி வருத்தப்பட்டாலும் அது கூடாது, அதை விட்டுருங்க. இனி என்ன செய்யணும், எது வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே நீங்க ஜெயிக்கலாம். இப்போ தை பிறந்து விட்டது, உங்களுக்கான கதவுகள் திறந்து விட்டது. வெற்றிகரமாக வாழ்க்கையில் ஜெயித்து விட்டதை விட அதை விட பெருசா நீங்க சம்பாதிச்சு சாதிப்பீங்க. அது உங்க கையில இருக்கு. என்றும் வெற்றி உங்களுக்கே.
துலாம் ராசி அன்பர்களே, அதாவது முயற்சி தடைப்பட்டிருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு தடைப்பட்டிருக்கு, நாளைக்கு சரியாயிரும் இல்லையா? புரியுதுங்களா? வேலைக்கு போனா வேலை கிடைக்கல, போற இடத்துல சிக்கல், மூத்த அதிகாரிகள் வந்து நம்மளை ஒரு பார்வையே சரியா இல்லை, சக பணியாளர்கள் சண்டை சச்சரவுமா இருந்துகிட்டு இருக்கு, எங்க போனாலும் அது நடக்க மாட்டிருந்தது, கேட்ட கடன் தொகை கிடைக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிற விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பண்டிகை நன்னால கொண்டாடுங்க. ஏன்னா வந்து ராசி அதிபதி சனியின் படியில், அது ரொம்ப முக்கியம். அது விலகும் போது கொஞ்சம் எல்லாம் ஆல்டர்னேட்டா சரியாகும். ஆனா இன்னைக்கு ஒரு ஆக்கமான வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது, பயனடையுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, போதுண்டா இந்த வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மனசோர்வு, சஞ்சலம், சங்கடம் குழந்தைகளால் அல்லது நீங்கள் கொடுத்திருக்கிற வாக்குகளால், புரியுதுங்களா? குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. அடிக்கடி விருச்சிகத்தை பொறுத்தவரை குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும். மேற்கொண்டாவே வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். தாயின் அனுகிரகம் இல்லாதவர்கள் விருச்சகக்காரங்க, ராசிக்காரங்க தான். புரியுதுங்களா? எவ்வளவு நன்மை செய்தாலும் கெட்ட பேரை வாங்கி கொள்ளும் ஒரே ராசி லக்னம் விருச்சகம் தான். இருந்தாலும் நாளைக்கு திட்டுவாங்கன்னு தெரிஞ்சாலும் இன்னைக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பும் விருச்சகம் தான். அதனால இந்த சோர்வுலாம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. தட்டி உதறி எந்திரிச்சு ஓடி ஆடி எல்லா வேலையும் செய்யுங்க, வெற்றி பெறலாம். புரியுதுங்களா? தனுசு ராசி அன்பர்களே, அதாவது இன்னைக்கு ரெண்டு வகையில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். ஒன்றும் நீங்களே அந்த சிக்கல் முடிச்சு போடுவீங்க. அடுத்து வீட்டில் இருக்கின்ற உறவுகள் அல்லது வண்டி வாகன தொந்தரவுகள், புரியுதுங்களா? நண்பர்களால ஒரு ஏமாற்றம் அல்லது ஒரு கலக்கம், ஒரு பயம் இன்னைக்கு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனம் இயந்திரத்தை கையாள்வதில் ஒரு கவனம். வெளி வட்டார பேச்சு வழக்குகளில் நீங்க சொல்லாத விஷயத்தை வெளியில வேற மாத்தி சொல்லிடுவாங்க. அதனால அதெல்லாம் கவனமா கொண்டீங்கன்னா இந்த நாள் ரொம்ப சிக்கல்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. மகர ராசி நேயர்களே, அதாவது துன்பம் துன்பம், அடுத்து இன்பம் இன்பம், எதுவாக இருந்தாலும் அதிகம்தான் உங்களுக்கு, குறைவாகவே இருக்காது. அன்னையின் அருக்கடாட்ச பார்வையினாலே மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் மகிழ்ச்சி தரக்கூடிய நன்னாளாக இந்நாள் உங்களுக்கு திகழ்கின்றது.
கும்பராசி என்பர்களே, சுக்கிரன் சனி சேர்க்கை இன்று மனதில் ஒரு சில பயங்கள். நாம் வெளியே இருக்கின்றோம், நம்மளை பற்றி யார் நினைத்தார்களோ இல்லையோ, நம்மளோட விஷயத்தை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு அச்சம் இருக்கும். வெளிவட்டார தொடர்புகளில் கவனமாக இருங்கள். உங்கள் பேச்சு வழக்குகளில் கவனமாக இருங்கள். கடன்காரர்களை முதல்ல ஒரு லிஸ்ட் போடுங்க. கடன் எவ்வளவு கொடுக்கணும்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்க நிம்மதி ஆயிடுவீங்க. அங்க அவ்வளோ இருக்கு, இங்க அவ்வளோ இருக்குன்றதை பத்தி யோசிக்காதீங்க. மனைவி வகையில் ஆதாயம் வரக்கூடிய நல்ல நேரம் வந்துடுச்சு. ஏங்க அங்கேயே ஒண்ணு இல்லைன்னா சொல்லாதீங்க, அங்க இருக்கு, வரும், வரப்போகிறது. அதே மாதிரி பட்டம், பதவி, உயர்கல்வி இது எல்லாமே உங்களுக்கு தேடி வந்துகிட்டு தான் இருக்கு. நன்மைகள் யாவும் நடக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு பொறுத்தவரையிலும் எப்படின்னா, தொழில் கரெக்டா இல்லை, கணவர் ஸ்தானம் சரியா இல்லை, பிள்ளைகள் ஸ்தானம் வழியில டென்ஷன். இன்னைக்கு பண்டிகையை கொண்டாடுறோம், இவங்கெல்லாம் தூர தூரமா இருக்காங்க, நமக்கு எப்படி இருக்குன்ற அந்த டென்ஷன்ல யாருன்னா ஒரு கேள்வி கேட்டா தப்பா பதில் சொல்லிடுங்க. அப்ப என்ன ஆகும்? தவறான ஒரு பதில் பகையை உருவாக்கும். வார்த்தையில் கவனம் வைத்தால் இன்றைய நாளை வெற்றியுடன் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.